ஒரு படமோ அல்லது படத்தோட பாடல்களோ நம்ம மனசில் அப்படியே தங்கிடும். அதன் பிறகு எத்தனையோ படங்கள் பார்ப்போம், அதே போல் ஏகப்பட்ட பாடல்கள் கேட்போம். ஆனாலும் நம்ம மனசில் பச்சக்குன்னு ஒட்டிகிட்டு இருக்கிற அந்த பாடல்கள் காலங்கள் கடந்து முணுமுணுக்க வச்சுக்கிட்டே இருக்கும். சில படங்களே மனசுக்கு நெருக்கமாக இல்லாத போதும் கூட அந்த படத்தோட பாட்டு நம்மளை ரெண்டரை கலந்துடும். நம்மக்கிட்ட படம் சுமார் தாங்க, ஆனால் பாட்டெல்லாம் பிரமாதம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்போம் இன்னமும் கூட. அப்படி ஒரு படம் தான் ஒரு ஓடை நதியாகிறது. தமிழ் சினிமாவோட மரபுகளையெல்லாம் உடச்சி போட்டு புதுசு புதுசாக இலக்கணங்களை படைச்ச இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கிய படம் தான் ஒரு ஓடை நதியாகிறது. கருப்பு வெள்ள காலத்திலிருந்து 80கள் வரைக்கும் எத்தனை எத்தனையோ விதமான உணர்வுகளை, சொல்ல தயங்குகிற உணர்வுகளை கூட புலேர்னு சொன்ன ஸ்ரீதர் டைரக்ட் பண்ணினது தான் ஒரு ஓடை நதியாகிறது. நல்ல மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கும். விருந்து ஒன்றுக்கு போயிட்டு முழு போதையில் அந்த நாயகன் திரும்பிட்டு இருப்பான். வழியில் மழையில் பெண்ணை பார்க்குறான். அவளை பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்கிறதுலேருந்து தான் படம் தொடங்கும். அதன் பிறகு நொறுங்கி போனவள் தந்தையோட கிளம்பி வேறு ஊருக்கு போயிடுறா. அங்கே அவளுக்கு குழந்தை பிறக்குது. இதுக்கு இடையில அந்த பெண்ணை தேடு தேடுன்னு தேடுறான் நாயகன். ஆனால் அவள் கிடைக்கவே இல்லை. மது போதையில் செஞ்சது குற்றம்ன்றதெல்லாம் தெளிவாக உணர ஆரம்பிக்கிறான். ஒரு குற்ற உணர்ச்சியோடையே வாழ்ந்துட்டு இருக்கான். அவனை அந்த விஷயம் குத்திக்கிட்டே இருக்கு. பிறகு வேறொரு பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்கிறான். அந்த பெண்ணை, அதாவது முதன் முதல்ல அந்த பெண்ணை பார்த்தானே ஒரு மழை நாளில், அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்தானே, அந்த பெண்ணை அவன் பார்த்தானா? அவனுடைய மகனை அவன் அடையாளம் கண்டுக்கிட்டானா? அந்த பெண் அவனை சந்திச்சானா? அவனுடைய மனைவிக்கு இதெல்லாம் தெரிஞ்சுதா? அப்படிங்கிறத விவரிச்சது தான் ஒரு ஓடை நதியாகிறது. ஏழாவது மனிதன் படத்தில் அறிமுகமான ரகுவரன் தான் இதில் ஹீரோ. அநேகமாக ரெண்டாவது படமோ மூணாவது படமோ இதுன்னு ஞாபகம் இருக்கு. ரகுவரனுடைய நடிப்பு திறன் கண்டு வியந்து தான் ஸ்ரீதர் இந்த படத்தில் அவரை பயன்படுத்திட்டார். கதாபாத்திரத்தை உள்வாங்கி மிகச்சிறந்த நடிப்பை வழங்கியிருப்பாங்கன்னாலும் கூட நாம் பார்த்து பிரமித்த அந்த தடாலடி மேனரிசங்கள், பாடி லாங்குவேஜ் கொண்ட ரகுவரன், அவருடைய ஸ்டைலு, குரல் மொழி இந்த படத்துலலாம் கிடையாது தான். ஏன்னா இது ஆரம்ப கட்டங்கிறதுனாலையும் ஸ்ரீதர் சார் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சாரோ என்னமோ தெரியல. பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிற நாயகி சுமலதா தேர்ந்த நடிப்பை ரொம்ப சிறப்பாக வழங்கியிருப்பாங்க. அதே போல் ரகுவரனுடைய மனைவியாக மனோசித்ரா நடிச்சிருந்தாங்க. டிஎஸ் பாலையாவோட பொண்ணு இந்த மனோசித்ரா. அவர் மீது கொண்ட அன்புக்காக அவருடைய மகளுக்கு திரையுலகில் ஒரு பாதையை அமைக்க நினைத்து, அதாவது பாலையா மீது கொண்ட மரியாதையின்பால் ஏற்பட்டதனால அவரை இந்த படத்தில் ரெண்டாவது நாயகியாக்கி இருக்கிறார் ஸ்ரீதர்.
வைரமுத்துவும் கங்கை அமரனும் பாடல்களை எழுத இசைஞானி இளையராஜா இசையமைச்சார். 1983வது ஆண்டு வெளியானது இந்த படம். ஆனால் ஒரு ஓடை நதியாகிறது ஓடலைங்கிறது தான் வருத்தமான விஷயம். படத்தோட ஆரம்ப காட்சி, மழை, நாயகன் நாயகியை பலாத்காரம் செய்கிறது எல்லாமே ஜெயகாந்தனுடைய சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தை நமக்கு டக்குன்னு ஞாபகப்படுத்திடும். ரசிகர்களுக்கு நிழல் நிஜமாகிறது ஷோபா சரத்பாபு கேரக்டர்கள், நூல்வேலி சரத்பாபு சரிதா கேரக்டர்கள் அப்படின்னெல்லாம் ஞாபகத்துக்கு வரலாம். அல்லது அந்த அளவுக்கு அழுத்தமான தாக்கம் தரக்கூடிய வகையில் கதாபாத்திரங்கள் இங்கே சித்தரிக்கப்படாமல் கூட இருந்திருக்கலாம். ஆக ஏதோ ஒன்று மிஸ்ஸிங், படம் ஓடல். ஆனால் ஒரு ஓடை நதியாகிறது படத்தினுடைய பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. 100 பேரை நிறுத்தி அவங்களுடைய ஃபோன்களெல்லாம் நம்ம பிடுங்கி ஆய்வு பண்ணினோம்னா அதில் இளையராஜா ஹிட்ஸ்னு ஒரு ஃபோல்டர் இருந்துச்சுனாக்க அந்த பட்டியலில் தலையை குனியும் தாமரையை பாட்டு நிச்சயமாக இருக்கும். கனவு ஒன்று தோன்றுதே இதை யாரோடு சொல்ல, விழியோரங்கள் மிக சூடாக எதிர்பாராமல் சில நாளாகங்கிற பாடலும் என்னமோ செய்யும். தலையை குனியும் தாமரையே என்னை எதிர்பார்த்து வந்த பின்பு வேர்த்து தலையை குனியும் தாமரையே அப்படிங்கிற பாட்டில் வயலின் சும்மா குழைய வச்சிருப்பார் இளையராஜா. நீ தீர்க்க வேண்டும் வாலிப தாகம், பார்க்கடலின் ஓரம் பந்தி வைக்கும் நேரம், அமுதம் வழியும் இதழை துடைத்து விடியும் வரையில் விருந்து நடத்து அப்படின்னு தாமரையும் வெக்கப்படுறபடி காமத்தை சொல்லியிருப்பார் வைரமுத்து. ரெண்டாவது சரணத்துக்கு முன்னதாக வயலில் இளையராஜா வித்தை காட்டுவார், விளையாடுவார். அந்த ரெண்டாவது சரணத்தில் பூவாடை காற்று ஜன்னலை சார்த்து, உத்தரவு தேவி தத்தளிக்கும் ஆவி, இரண்டு நதிகள் இணைந்து நடக்கும் புதிய அலைகள் கரையை உடைக்கும்னு காமத்தை இவ்வளவு அழகாக கவிதையாக்கியிருப்பார் வைரமுத்து. இன்னொரு பாட்டு, தென்றல் என்னை முத்தமிட்டது இதழில் இனிக்க இதயம் கோதிக்க. அந்த பாட்டில் நீண்ட நாளாய் பூக்கள் சேர்த்தேன், உன்னை எண்ணி மாலை கோர்த்தேன், தூரம் என்று நானும் பார்த்தேன், என்னை நானே காவல் காத்தேன், கனவில் ஏனோ கோலம் போட்டேன், காதல் மேளம் நானும் கேட்டேன் அப்படின்னு வைரமுத்து காதலை தென்றல்னு தவழ விட்டுருப்பார். ரெண்டாவது சரணத்தில் காமன் தோட்டம் பூத்த நேரம், நாணம் வந்து வேலி போடும், கூடல் என்னை தீண்டச் சொல்லும், வேலி உன்னை மேயச் சொல்லும், காத்து கிடந்த சோலை ஓரம் கங்கை வந்து பாயும் நேரம். வார்த்தைகளை பாஞ்சு பிரவாகம் எடுக்கும் வைரமுத்துவோட எழுத்து.
தலையை குனியும் தாமரையை பாடலில் எஸ்பிபியும் உமாரமணனும், தென்றல் வந்து முத்தமிட்டது பாடலில் கிருஷ்ணச்சந்திரனும் சசிரேகாவும் சும்மா காதலை ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க. மறக்க முடியாத பாடல்கள், மறக்கவே முடியாத பாடல்களாக அமைச்சிருந்தார் இளையராஜா. 1983வது வருஷத்தில் வெளியானுச்சு ஒரு ஓடை நதியாகிறது. இந்த பாட்டு நமக்கு பரிச்சயமாகி எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு பாருங்கள். 83னா 93, 2003, 2013, 2024, கிட்டத்தட்ட 40 வருடங்கள் எல்லாம் தாண்டிடுச்சு. அப்பேற்பட்ட ஒரு பாட்டு இன்றைக்கும் ரெண்டு நதிகளாக இளையராஜாவும் வைரமுத்து.